தம்பிகளா பரீட்சை வந்துருச்சுப்பா, பரீட்சை வந்துருச்சு. போய் மொதல் பேப்பரில் சீ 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 ரனு நீ சீ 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 ரனு நீ சீ.
சி
இதில் தமிழில் வந்து அதை விளக்கணேன் பாடுறான். அவன் தான்டா தமிழே. என்ன கட்டிக்கு போகிறேன்னு அவன் கூட போனையே, அவன் கூட போயிட்டு அவுத்து போட்டு நின்றையே, என்ன பாட்டு வர வர பாட்டா
பாட்டா
பாட்டா நீ ஏற்று ஏற்று பேசுறியா பாட்டான்னு? பாட்டு பூரா இப்போ கேட்கவே முடியாது. கட்டிலில் படுத்து கிடந்த ஆள் பாக்ஸ் சத்தத்தை கேட்டு விழுந்தது கண்டமா. ஊப்பர்னு ஒன்று வச்சுருக்காங்க மைசெட்டில். அது பேர் என்ன? ஊப்பரா என்னது?
ஊப்பர் ஊப்பர் சப் ஊப்பர் ஆ
ஊப்பர், சப்பு ஊப்பர். நல்லா சப்பு வேணும் போல. அதே ஒரு வயசான ஆள் கட்டிலுக்குள்ள பாவம் ஆடு தொழுவத்தில் போய் போட்டு வந்து படுத்தவர்.
அடுத்தது
இந்த மைசெட்டுக்காரர் இடம் இல்லாமல் ஊப்பரை கட்டிலு கீழே வச்சிருக்கேன் தெரியல.
ஆ சரி.
இவர் பாவம் சாப்பிட்டு விட்டு அப்படி படுத்து கிடக்கும்போது விழுந்த தாயில் முளைக்குச்சியில் அடிச்சு 108 போன் அடிச்சு வந்து டாக்டர் கேட்டிருக்காரு, எப்படி விழுந்தீங்க, ப்ரெஷரா? இல்லப்பே. எப்படி விழுந்த, என்னாச்சு? ஏன் தெரியல, கவட்டுக்குள்ளே வந்து வந்து கொலாய கட்ட கட்டமா விழுந்தா முளைக்குச்சி அடிச்சு மூஞ்சி.